அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி கழுத்துல நம்ம கார்த்திக் தாலி கட்டி முடிச்ச உடனே அப்படி போடுறா பேராண்டி சூப்பர்ரா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து அதை வந்து அந்த சாமுண்டீஸ்வரி கேட்ட உடனே அப்படியே அதிர்ச்சி ஆகுனாங்க. அப்ப இதுதான் உன் பேரனா அப்படின்னுகிட்டு அதை தான் நம்ம ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து கல்யாண மண்டபத்துக்குள்ள வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி, அதாவது நம்ம கார்த்திக் அம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. கார்த்திக் அம்மா, அபிராமி எல்லாம் உள்ள வந்த உடனே ஒரு மாறுவேடத்துல வந்திருக்காங்க அவங்க எல்லாமே. நம்ம பரமேஸ்வரி பாட்டி மட்டும் மாறுவேடம் இல்லாம அப்படியே வந்திருக்காங்க. உன்னெல்லாம் யார் உள்ள விட்டது அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கேக்குறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீ என்னதான் நினைச்சாலும் என் பேத்தி கழுத்துல என் பேரன் தான் தாலி கட்ட போறான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா இந்த கிழவியோட பேரன் எங்க இருந்தாலும் அவன் உள்ள வரவே கூடாது, நீ அது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த மகேஷும் மாயாவும் ஆமிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டிட்டு நீ தான் என் மக கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் எவ்வளவு முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வற்புறுத்தி நம்ம ராஜராஜன் மயில் எல்லாரும் சூப்பர் சந்தர்ப்பம்பா சீக்கிரம் கெட்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கார்த்திக் வந்து தாலியை கெட்டாரு. கெட்டி முடிச்ச உடனே நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து எந்திரிச்சு நின்னு கை தட்டுதாங்க. சாமுண்டீஸ்வரி இப்பவும் நான் தான் ஜெயிச்சேன், என் பேரன் தான் உன் பேத்தி கழுத்துல தாலி கட்டியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அந்த சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுனாங்க. அப்போ வந்து ராஜாவும் பேரனா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ரொம்ப அதிர்ச்சியாகி இதாகி இருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமேதான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.